ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு அதாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ண ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணி சொல்லியிருந்தாங்க, பர்சனலாகவும் சொல்லியிருந்தாங்க, அண்ணே சூப்பர் வீடியோ நீங்கள் இந்த வாட்டி போட்டது. ஏன்னா நிறைய பேர் மருத்துவம் சொல்கிறாங்க, பட் மருந்தை பற்றி தெரியாமல் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து கேள்வி ஞானத்தில் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். பட் ஒரு மருந்தை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக என்னென்ன வியாதிக்கு எப்படி வருது, எவ்வளோ கொடுக்கணுன்றதை பற்றிலாம் நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய மெடிசனை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லா மெடிசனை பற்றியும் ஃபுல் டீட்டெயில், அது உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் நேரம் ஒதுக்கி உங்களுக்காக நான் போட விரும்புகிறேன். அப்புறம் நிறைய தம்பிங்க சொல்லியிருக்காங்க, ஆனால் ஏன்னா நீங்கள் வந்து மெடிசனை பற்றிக்கே இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்கிறீங்க, எங்களுக்கு தயார் முறையும் சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு. தயார் முறை வந்து யார் வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிடலாம். ஆனால் பட் இந்த மருத்துவத்தன்மை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சுவர் இருந்தால் தான் நீங்கள் சித்திரம் வரைய முடியும். சுவரே இல்லைன்னும் போது நீங்கள் கற்று வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் உங்கள் பொருட்களை முதல்ல தக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வருங்காலத்தில் நம்ம ஒரு ஒரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு தயார் முறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லா விஷயமும் நான் ஒன் பை ஒன் சொல்லுவேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா ஏன் நீங்கள் மருத்துவத்துக்கே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, மருந்துகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, ப்ரீடிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், பொருள் இருந்தால் தான் புகழ் பெற முடியும். ஸோ உங்களுடைய லைனேஜையும் உங்களுடைய ப்ரீடையும் உங்களுடைய பொருளையும் நீங்கள் தக்க வச்சுக்கணும்னா கம்பல்சரி மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும், மருந்துகளை தெரிஞ்சிருக்கணும், மருந்தோட தன்மையை தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களால் இந்த சோக்கில் இந்த ஒரு பாரம்பரிய கலையில் நிலச்சி நிற்க முடியும். இதுக்கு ஏன் நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்? இன்றைக்கி இந்த கேமரா முன்னாடி, இந்த செல்லு முன்னாடியோ இல்லை உங்கள் லேப்டாப் முன்னாடியோ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக ஒரு ஸ்பாட்டனாக உங்கள் கண்ணுக்கு நான் தெரிகிறேன். பட் சில வருஷங்களுக்கு முன்னாடி அப்படியே போய் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 பள்ளம் எடுத்து என்னோட பொருள்களை போட்டு புதைச்சி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து ஒரு வாரம் ஃபுல்லாகவே எல்லா பொருள்களையும் இழந்து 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 அந்த கண்ணில் ஈரத்தோட நெஞ்சில் பாரத்தோட ஒரு வலி தோய்ந்த முகத்தை நீங்கள் பார்க்கல. அதுக்கெல்லாம் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம் தான். ஏன்னா நம்ம கோழிக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் ஓடி போய் கேட்பேன். அதோட டேக் அந்த லேபிள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அது என்ன மருந்துன்னு கூட தெரியாத அளவுக்கு எனக்கு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து போடுவேன். அது வேலை செய்யுமோ வேலை செய்யாதோ, பட் என்ன மருந்துன்னு கூட தெரியாமல் போடுவேன். சில நேரம் அதோட மரணம் தள்ளி போகுமே தவிர பிழைக்காது.
ஸோ இப்படி எல்லாமே இழந்தது என்னுடைய அந்த ஒரு காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக, ஒரு மெடிசனை நல்லா தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அனுபவசாலியாக உங்கள் முன்னாடி இருக்கிறேன்னா, இதுக்கெல்லாம் நான் அதாவது நான் அடைஞ்சதை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்படுறாங்க. இப்போ நான் இருக்கிற இடத்த பார்த்து இவன் என்ன சேனலில் இவ்வளோ பப்ளிஷ் ஆகிட்டான், இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான், இன்னைக்கு இவனுக்கு நிறைய நெட்வொர்க் இருக்குது, இவ்வளோ பேர் கூட டச்சில் இருக்கான், நிறைய லிங்க் இருக்குது அப்படின்னு என்னை பார்த்து என் கூட இருக்கிறவங்களே எல்லாருமே சேர்ந்து என்னை பார்த்து பொறாமைப்படுற யாருக்குமே தெரியாது நான் இழந்தது எவ்வளோன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் அடைஞ்சதை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர நான் இழந்ததை நீங்கள் யாருமே பார்க்கல, உங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஸோ அது தெரிஞ்சிச்சுன்னா என்னை பற்றி நினைக்கவே மாட்டீங்க, எப்படியோ ஒன்று போய் தொலைட்டோம், அவன் நல்லா வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு ஒரு வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா நான் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டேன், நிறைய பேருடைய டாப்பிக்கை திருடிட்டேன், நிறைய பேருடைய கண்டென்ட்டை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நிறைய புரளியை கிளப்பி விட்டு நிறைய பேர் பண்ணாங்க. பட் இன்னைக்கு அவங்கள காணோம், எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம சொல்கிறது எல்லாமே நம்மளுடைய ஓன் கண்டென்ட் தான், நான் பட்ட வழிகளை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அன்னைக்கு நான் மண் பள்ளம் தோண்டி புதைச்சி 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 என் மனம் இறுக்கமானதை தவிர அந்த ஒரு நிலைமை என் தம்பிங்களுக்கு வரக்கூடாது, அடுத்து வர தலைமுறைகளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் மெடிசன்களுக்கும் மருத்துவத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த பொருட்களை பற்றி, அது உள்ளே இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களை பற்றி, எந்தெந்த வியாதிக்குன்றதை ஃபுல் டீட்டெயிலோட உங்களுக்காக நேரம் ஒதுக்கி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் ரீசனை தவிர இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோக்குல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கை போச்சுன்னா ஒன்றுமே இல்லை. அதாவது அது யாரா வேணாலும் இருக்கலாம், வியாபாரியா இருக்கலாம், சோக்தாரியா இருக்கலாம், நீங்கள் ஒரு வாத்தியாராக கூட இருக்கலாம், உங்களோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், நீங்கள் ஒரு வாத்தியார் கூட இருக்கிற ஆளாக இருக்கலாம். நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். துரோகம்ன்றதை மட்டும் என்றைக்குமே செஞ்சிடாதீங்க தயவு செஞ்சு இந்த சோக்கில். ஏன்னா இந்த சேவல் சோக்கு இப்படின்றதுக்குள்ள ஒரு பகையை உருவாக்கிடும், இப்படின்றதுக்குள்ள ஒரு நட்பை உருவாக்கிடும், இப்படின்றதுக்குள்ள ஒரு இடத்தையே அழிச்சிடும். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கலை தான் இந்த சேவல் கலை. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. இப்போ நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கிறீங்க, இதை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி தான் போயிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கிறீங்க, சோக்குல இருந்து அப்படியே வியாபாரி ஆகிட்டீங்க, உங்களோட தேவைக்காக நீங்கள் பழக ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் தேவைக்காக நீங்கள் பொருட்களை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னும் போது <clears throat> கொடுக்கக்கூடிய பொருள் தரமாக கொடுங்க, <clears throat> மீண்டும் நம்மளை தேடுற மாதிரி கொடுங்க, மீண்டும் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு கொடுங்க. இவர்கிட்ட போனால் ஒரு தரமான பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடி கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் எல்லா பொருளுமே கிடைக்கும். பட் ஒரு குறிப்பிட்ட பொருள் குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் நல்ல பொருளாக வாங்கலான்ற ஒரு வரம்பு இருக்குது இங்கே எல்லா இடத்துலையுமே. இப்போ அல்வாவே எடுத்துக்கோங்களேன், திருநெல்வேலிக்கு போனால் திருநெல்வேலியில் கடை எல்லா கடையிலையும் வாங்கிட முடியாது, அந்த இருட்டு கடையில் மட்டும் தான் வாங்க முடியும். ஏன்னா குவாலிட்டி.
ஸோ அதோட தன்மை, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் ஒரு பொருள் இப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்குறீங்கன்னா அது அப்படி தான் இருக்கணும். அது மாறிச்சுன்னா அப்படி பொருளை கொடுக்காதீங்க. ஸோ இது வந்து நான் விற்கிறவங்களுக்காக சொல்லக்கூடியது. வாங்குறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய சோக்தாரிங்க சொல்லுவாங்க, பழம்பெரும் ஆள்கள் சொல்லுவாங்க, அம்சம், இந்த அம்சத்தை பிடிச்சிப்பாங்க ரொம்ப. எப்படின்னா, என்ன ஒருத்தர் பிடிச்சிக்கினாரு அப்படிதான். எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப நாளாக நான் மாட்டுவேன்னு பார்த்துன்னு இருந்தாருன்னு நினைக்கிறேன். மாட்டிக்கினேன் ஒரு நாள். அப்போ வந்து என்ன தம்பி நீங்கள் நேர்லயே மாட்டிக்கினேன், நீங்கள் வந்து அம்சம்லாம் பார்க்காதீங்க, அது பார்க்காதீங்க, பிரீடெல்லாம் வந்து உடச்சிட்டிங்க அப்படி இப்படின்ட்டு. நான் ஆரம்பத்தில் ஒரு வீடியோவில் அப்படி தான் சொல்லியிருந்தேன். அம்சம்லாம் அதாவது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, சில பேர் பார்ப்பாங்க முக அம்சம், கண் அம்சம், கவுல் அம்சம், கழுத்து அம்சம் எல்லாமே இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. இது எல்லா அம்சமும் ஒரு சேவல்கிட்ட இருக்காதுன்றது தான் ஒரு உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசர், ஈசா, அது இது இந்த விசேஷமான சண்டைகள், விசேஷமான தட்டுகள், விசேஷமான ஒரு ஷாட்டு, இது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்காது. ஏதாவது ஒன்றுத்துக்கிட்ட தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் அடங்கின சேவலாக தான் இருக்கும். இது எல்லாமே கலந்துருந்ததுன்னா அது சேவல் கிடையாது, அபூர்வம் அது. அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் இந்த அம்சத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டீங்க, அம்சமே இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல சேவலாக இருந்தால் எடுத்துருங்க அப்படின்னு. அப்போ நல்ல சேவலாக நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அண்ணே நீங்கள் சேவல் எடுத்து என்ன பண்ணுவீங்க? களம் பார்ப்பேன். அந்த களத்தில் என்ன பண்ணணுமோ அது பண்ணணும். அது பண்ணலன்னா அம்சம் இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ நான் ஒரு கத்தி வாங்க போகிறேன், அந்த கத்தி நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது, நல்லா லாங்காக இருக்குது, நல்லா பிடிமானமாக இருக்குது, நல்லா ரொம்ப அழுத்த திருத்தமாக இருக்குது. வெட்டுனாதான் மதிப்பு, வெட்டலைன்னா ஸ்கிராப். அதே மாதிரி தான் பொருள். என்ன அம்சத்தில் நிறைஞ்சு நின்னாலும் சரி, அங்கே ஸ்கோர் பண்ணணும். ஸ்கோர் பண்ணலன்னா அது ஸ்கிராப் தான். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட ஆள்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் பொருள் எடுங்க, வாங்குங்க, எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் வாங்குங்க, அதுக்கான ரிசல்ட் அதுக்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா அது வேஸ்ட்டு. நீங்கள் நேராக போங்க, வீடியோ பார்க்குறீங்களோ ஓகே, இத்தனை களம் வீடியோ பறந்துருக்கு, இத்தனை டப்புனி ஆயிருக்குன்றதை வீடியோவை பார்த்து எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் நேரில் போய் டப்புனி பார்த்து எடுத்தாலும் சரி, பட் வார்த்தையாக சொல்கிற விஷயத்த மட்டும் நம்பி எடுத்துடாதீங்க. நம்ம இன்னைக்கு 5000 ரூபாயில ஃபோன் வாங்கலாம், 50,000 ரூபாயில ஃபோன் வாங்கலாம், 5 லட்ச ரூபாயில கூட ஃபோன் வாங்கலாம். எப்பேற்பட்ட ஃபோன், எப்பேற்பட்ட டெக்னாலஜியில், நியூ டெக்னாலஜியில் வாங்கினாலும் சார்ஜ் இல்லைன்னா வேஸ்ட், யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போட முடியும். அந்த மாதிரி தான் இந்த சோக்கு. ஸோ அப்படிப்பட்ட சோக்கில் நீங்கள் நிலச்சிருக்கணும்னா நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் வாங்குறவர் விற்கிறவருக்கான தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு வாத்தியார் கூட இருக்கிறீங்கன்னா வாத்தியாருக்கு உண்மையாக இருங்க. நீங்கள் ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்கன்னா மாணவனுக்கு உண்மையாக இருங்க. ஸோ இதில் பேச்சு தான் ரொம்ப முக்கியம், கொடுக்கல் வாங்கல் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப வருஷமாக பழகியிருப்பாங்க. ஒரு சின்ன வெடை குஞ்சினால சண்டை வரும். அவர்கிட்ட முடியாமல் இருக்கும், ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குது வீட்டாண்ட, இப்போ இந்த 4 வெடை குஞ்சை மட்டும் வச்சுக்கோ, ரொம்ப நல்ல லைனேஜ் பார்த்துக்கோ, இவரும் பார்த்து பத்திரமா தான் வச்சிருப்பார். ஏதோ ஒரு காரணத்தில் அது இறந்துடும். அது இறந்துச்சுன்னு ஃபோட்டோ அனுப்பாமல் ஏதோ இல்லாமல் அவருக்கே தெரியாமல் இறந்து ஏதோ தூக்கிட்டு போயிருச்சுன்னா இறந்து போச்சுன்னு சொன்னால் நம்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ அந்த ட்ரஸ்ட்டுன்றது அங்கே உடையும். அதனால் ஒரு பகையை உற்பத்தி ஆக்கி கொடுத்துரும் இந்த சேவல் சோக்கு. அதனால் இதில் வந்து ரொம்ப நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி கொஞ்சம் அசந்தாலும் கீழே விழுந்துருவீங்க. அப்பேற்பட்ட ஒரு இடம் தான் இந்த சேவல் சோக்கு. ஸோ இதில் நாணயம்ன்றது ரொம்ப முக்கியம். இதையும் தாண்டி இன்னொரு மகத்தான ஒரு விஷயம் இந்த சேவல் சோக்கில் குரோத், வளர்ச்சி. உங்களோட வளர்ச்சி, சேவலோட வளர்ச்சி நான் சொல்லலை, உங்களோட வளர்ச்சி. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ சின்னதில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். பட் அதோட விருட்சம் பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மகத்தான விஷயமா வந்து அமையணும், உங்களுக்கே ஆச்சரியப்படணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மாதிரியான ஆச்சரியமான விஷயங்கள் என்ன வாழ்க்கையில் சிலது நடந்திருக்கு. அது ஜஸ்ட் உங்களோட மோட்டிவேட்டுக்காக நான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் நான் ப்ரீட் பண்ணேன்றதுக்காகவும், நான் வளர்த்தேன்றதுக்காகவும், நான் தயார் பண்ணேன்ற ஒரே காரணத்துக்காகவும் களத்தில் ஜதை பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க என்னோட சேவல்களை. ஓப்பனாக சொல்லணும்னா அப்படியே ஜதை பண்ணாலும் எனக்காக கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா 3வது இடம். அக்ரிமெண்ட்டுக்கு போவோம், 3 சேவல் ஜதை பண்ணுவோம். முதல் சேவல் இவரோடு தான் பண்ணணுன்ற ஒரு கட்டாயம் அங்கே இருக்கும். அவரது ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது என்னோடது தான் பண்ணணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும். மூணாவதாக தான் எனக்கு ஒரு இடம். அதுவும் அந்த அந்த இடத்துக்கு ஒரு 6 பேர் இருப்பாங்க. அந்த 6 பேர்லையும் தாண்டி நான் ஸ்கோர் பண்ணி என்னோட சேவல் இப்படின்ட்டு நான் நிரூபித்தா மட்டும்தான் அந்த 3வது இடம். டப்னியில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தா மட்டும்தான். அப்படி பண்ணலைன்னா இவங்க யாராவது ஒருத்தர் போட்டுருவான், அதை போடுவோம் நல்லா இருக்கும், இதை போடுவோம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளை பின் தள்ளிடுவாங்க. ஓகேங்களா? அப்படியெல்லாம் அவமானப்பட்டு பட்டு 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 ஒரு கட்டத்தில் இருந்தது. இன்னைக்கு தயவு செஞ்சு அவர்கிட்ட பொருள் வாங்குங்க, இறக்கிடுவோம், பிரீடு இது ஜதை பண்ணிடுவோம். அவர் கொடுக்குறாரான்னு மட்டும் கேளுங்க, கொடுக்குறாரா மட்டும் கேளுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வளர்ச்சி, இடம் மாறி இருக்கு, வார்த்தை மாறி இருக்கு, ஆள் மாறலை, வார்த்தை மாறி இருக்கு, மனசு மாறி இருக்கு. இந்த அளவுக்கு மனசு மாத்துறதுக்கு எனக்கு சில வருஷங்கள் ஆச்சு. அவர்கிட்ட எடுப்பா பொருள் தரமா இருக்கும், ஆனால் கொடுக்க மாட்டேறான் மனுஷன். ஏய் அவனோட சேவலை வாங்கி முதல்ல ஜதை ஃபர்ஸ்ட் சேவலாக இறக்கி விடு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சேவலே அந்த இறக்குன முதல் சேவலே பந்தயம் அடிச்சிச்சுன்னா நமக்கு அடுத்த சேவலோட நம்பிக்கை தன்னால் வந்துடும். முதல் சேவலே பந்தயம் கொடுத்துச்சுன்னா ஐயோ அடுத்தது என்ன ஆகுமோ தெரியலன்ற ஒரு பயம் வந்துடும். ஸோ அந்த முதல் சேவல் அவரது இறக்குன்ற வார்த்தையை நான் வர வைக்கிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் நான் போராடினேன்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பாருங்க, ஒரு பூட்டுன பூட்டுக்கு ஒரு சாவி கொத்தை கொடுத்தீங்கன்னா 1% பேர் உடனே திறந்துருவாங்க. ஒரு 5% பேர் கொஞ்சம் ஒரு 10 சாவி 15 சாவி தாண்டகமாக திறப்பாங்க. ஆனால் மேக்சிமம் 95% பேருடைய சாவி எப்போ திறக்கும்னு பார்த்தீங்கன்னா கடைசி சாவியாக தான் இருக்கும். அந்த கடைசி சாவி திறக்கிற அந்த 95% ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக தான் வருவாங்க. அப்படி வந்தவன் தான் நான். எவ்வளவோ முயற்சி, எவ்வளவோ ஒரு எங்கெங்கேயோ இந்த ப்ரீட் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ அந்த 10, அந்த 30 சாவி நான் திறந்து 29 சாவியில் அடைஞ்ச தோல்வி 30வது சாவி திறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த 29மே நமக்கு சூட் ஆகாததுன்னு. ஸோ இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு சில வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கான ஒரு லைனேஜ், எனக்கான ஒரு பொருள் நான் கண்டுபிடிச்சி எடுத்து அதுக்கப்புறமா நான் ஸ்கோர் பண்ணி அவங்களுக்கு நான் நிரூபித்து அதுக்கப்புறம் தான் யோசனை வந்துச்சு, நான் தவறான இடத்துல இருக்கிறேன். ஒரு பர்ஃபெக்டான பொருள் தவறான இடத்துல இருந்தால் அதுக்கு மதிப்பு கிடையாது. ஸோ அப்படின்றத உணரத்துக்கே எனக்கு சில வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கான இடம் கிடைக்கலன்னும் போது நான் தனிமையாக நின்னேன், தனித்து செயல்பட்டேன். எந்த ஒரு விஷயத்தையும் தனித்து செயல்படும் போது <coughs> குரோத் அதிகமாச்சு, விசிபிலிட்டி அதிகமாச்சு, நான் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சுது. தனியாக ஸ்கோர் பண்ணோம், தனியாக பந்தயம் அடித்தோம், தனியாக பொருட்கள் எடுத்தோம். அப்படின்னும் போது நான் தனி தனி தனின்றது நான் அப்படியே ஒரு கட்டத்தில் கூப்பிட்டு வந்து நான் ஒரு காலத்தில் தேடி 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 போனேன், விலகுனாங்க. இப்போ நான் தனிமையாக வந்து நான் ஸ்கோர் பண்ணி நின்னேன். இப்போ எல்லாமே ஒட்டி வந்தாங்க. இப்போ நான் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கோடவே இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய பழக்க வழக்கம், நம்பிக்கை. இன்னைக்கு என்கிட்ட ஒரு பொருள் கூட இல்லை, ஒரு சேவல் கூட இல்லைன்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நெட்வொர்க்குக்கு நான் யாருக்கு ஒரு மெசேஜ் பண்ணாலும் சரி, ஒரு ஃபோன் பண்ணாலும் சரி, ஒரு பர்சன் கிட்ட இருந்து 3 3 சேவல் வந்து இறங்கிடும். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பெங்களூருக்கு ஃபோன் பண்ணாலும் இறங்கிடும், கேரளாவுக்கு ஃபோன் பண்ணாலும் இறங்கிடும், ஆந்திரா, தெலுங்கானா, ஏன் டெல்லி, மும்பை வரைக்கும் போயாச்சு என்னோட லைனேஜ், என்னோட பிரீடு. அங்கே ஃபோன் அடித்தா கூட டெல்லியில இருந்து கூட 3 சேவல் எனக்கு வந்து நிற்கும் ஒரு பர்சன் கிட்ட இருந்து. அந்த மாதிரி எத்தனை பர்சன் இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு குரோத் ஒரு பில்டு பண்ணி வச்சிருக்கிறதுக்கு எனக்கு இத்தனை வருஷங்கள் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கான பொருள், உங்களுடைய லைனேஜ், அதுக்கான மருத்துவம், அதுக்கான மருத்துவம் புரிதல், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய உண்மைத்தன்மை, இதை எல்லாத்தையுமே கரெக்டாக ஒரே கோட்டில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சின்றது அதிகமாக கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய குரோத் நல்லா இருக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஈஸியான ஒரு இடத்த, கஷ்டமாக இருக்கக்கூடிய இடத்த கூட ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஸோ உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.